இது பார்த்திங்கன்னா யானை நெருஞ்சி சொல்லுவோம். ஸோ இதில் இருக்கிற பூவு, இலை, தண்டு, வேர் எல்லாமே வந்து பயன்படும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு காய் இருக்கும். ஸோ இந்த காயில் எதுக்கு பார்த்திங்கன்னா மாட்டுக்கும் ஸோ நமக்கும் நல்லதாக தரும். ஸோ மனிதர்களுக்கு எப்படி பயன்படும் பார்த்திங்கன்னா சிறுநீரகத்துக்கு பற்றி எல்லாமே கிட்னி வரைக்கும் எல்லாமே இது குணப்படுத்தக்கூடியது. இது தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சோம்னா இந்த சாறு குடித்தோம்னா நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நான் இப்போ சாம்பிள் கொண்டு போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை வந்து கிட்னியில் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சிட்ருக்கோம். இது இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடிக்கு பயன்படுத்தணும். யாராவது கிட்னிக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு, இல்லை சிறுநீர் ப்ராப்ளமாக இருக்குது, யூரின் போகல, அதுக்கப்புறம் மலட்டுத்தன்மை, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து பயன்படும். ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா கிட்னி வந்து எப்பவுமே எங்கே வச்சுருக்கோம், ப்யூரிஃபை பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இதை பற்றி வேணுன்னா கூகுளில் போட்டு பாருங்கள், யானை நெருஞ்சின்னு. ஸோ இதோட கீரை, இதோட பூ இருக்குது, இதோட காயோட கொண்டு போகிறோம். நம்ம இப்போ வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்டு காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடுலாம் பார்த்திங்கன்னா நிறைய மேய்ஞ்சின்னா இந்த இதை சாப்பிடும். இது வந்து மாட்டுக்கு வந்து நல்ல பயனுள்ள உள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். அப்கமிங் வீடியோஸில் இதை பற்றி ஃபுல் வீடியோஸ் வந்து இனிமேல் ரெகுலராக போடுறோம். அதில் பற்றி என்ன இருக்குதுன்னு பயன்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போட்டு விட்றேன். நன்றி, வணக்கம்.